விஜய் மல்லி ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ ரேணுகா அன்னபூர்ணி கிட்ட பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அன்னபூர்ணியுமே இது ரேணுகா தானே அப்படிங்கிற மாதிரி மல்லிக்கிட்ட கேட்குறாங்க. மல்லியும் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லவுமே இப்போ விஜயை நல்லாவே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ ரேணுகாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, அப்போ என் பொண்ணோட நிலைமை என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் ரொம்ப நல்லவ தான், அதற்காக ரொம்ப ரொம்ப நல்லவன்னு சொல்ல முடியாது, எனக்கும் சுயநலம் அப்படிங்கிறது இருக்க தான் செய்து, நான் என் பொண்ணை தான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட டேரெக்டாகவே சொல்லிடுறாங்க. விஜய்க்குமே அது புரியுது அப்படின்னு சொன்னாலுமே கொஞ்ச நாளைக்கு மட்டுமா, அப்புறமா நான் தனியாக ரேணுகாவை கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்கவுமே மல்லி கண் கலங்கி அழுதுட்டுருக்குறாங்க. பாருங்க பெரியம்மா, ரேணுகாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ என்னோட நிலைமை என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இது எல்லாத்துக்கும் நீ தான் புள்ள காரணம், உன்னை ஒசூருக்கு ஜாலியாக மாப்பிள்ளை கூட இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புனா நீ தேவையில்லாத பிரச்சனையை நீ கொண்டு வந்திருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னால் என்ன பெரியம்மா பண்ண முடியும், அவர் கண் கலங்கி அழுறப்ப என்னால் ரேணுகாவை காப்பாற்றி கூட்டிகிட்டு வராமல் இருக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ரேணுகாவை ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிகிட்டு போகலாம், அவங்க சரியாயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் நம்புகிறாங்க. ஆனாலுமே இப்போ வந்திருக்கிறது ஒரிஜினல் ரேணுகாவா அப்படிங்கிறதே பெரிய சந்தேகமாக தான் இருக்குது. மனோகர் மட்டும்தான் அந்த சந்தேகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வரைக்குமே விஜய் மல்லிக்கிட்ட அவங்க வெளிப்படுத்தாமல் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலுமே அன்னபூர்ணி கிட்ட வெளிப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த ராஜி ரஞ்சிதாவுமே ரேணுகா உயிரோட வந்ததை பார்த்துக்கிறாங்க. அவங்க என்னென்ன திட்டம்லாம் போட போகிறாங்க, என்னென்ன சதி திட்டங்கள்லாம் செய்ய போகிறாங்களோ, இதில் இருந்து மல்லி விஜய் எப்படி இணைய போகிறாங்க அப்படிங்கிற நிறைய எதிர்பார்ப்புகளோட ஸ்டோரியை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.